Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு மரவள்ளிக்கிழங்கு வச்சு தான் வடை செய்து காட்ட போகிறேன். இது ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ஏற்ற மாதிரி சூடாக செய்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மரவள்ளிக்கிழங்கு சீசன் என்ற வடிவால் வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு நீங்கள் செய்யலாம். அவ்வளோ டேஸ்டான அந்த வடையை வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறேன்னு. இந்த மரவள்ளிக்கிழங்கு வடை செய்கிறதுக்கு நான் ஒரு மரவள்ளிக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஏன்னா நாங்கள் 3 பேர்ன்றதால ஒன்று எடுத்துருக்கிறேன். உங்களோட வீட்டுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை எடுத்துக்கொள்ளுங்க. இதை நல்லா தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு ஸ்க்ரப் பண்ணி எடுக்க வேணும். பாருங்க, ஈஸியாக வேறு தோலை அப்படி கட் பண்ணி போட்டு சீவினீங்கன்னா எல்லா மரவள்ளிக்கிழங்குகளையும் சீவி போட்டு காட்டுறேன். இது நல்லா ஃப்ரெஷ் மரவள்ளிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது. இப்போ அந்த சின்ன கண்ணுள்ளதால் ஸ்க்ரப் பண்ணி எடுங்க. பெருசாக எடுத்தீங்கன்னு சொன்னால் பெருசாக போயிடும், வடை டேஸ்ட்டாக இருக்காது. சின்னதாக சீவி கொள்ளுங்க. எல்லா மரவள்ளிக்கிழங்கையும் சீவிட்டு காட்டுறேன். பாருங்கள், சீவியாச்சு. கடைசியாக அது சீவி கொண்டிருக்கிறேன். சீவி கொடுக்கும் நரம்பு ஒன்று வரும் அதுக்குள்ளேருந்து, அதை எடுத்து வெளியே போட்டுருங்க. பாருங்கள், தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும் பார்த்தா, ஆனால் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். இங்கே தண்ணியாக இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் அரைவாசை தண்ணியை புழிஞ்சு போட்டு எடுக்கலாம். இல்லை அப்படி போட்டு செய்யறந்தாலும் செய்யலாம். இப்போ ஒரு பபுளில் துருவின மரவள்ளிக்கிழங்க கொட்டி கொள்ளுங்க. அப்படியே நான் நினைச்சேன் கொஞ்சம் மரவள்ளிக்கிழங்க தண்ணி அப்படி புழிஞ்சிட்டு வெளியில் எடுத்து போடணும். அது காட்ட இல்லை உங்களுக்கு, ஏன்னா கூட தண்ணியாக இருக்கும். கொஞ்சத்தை அப்படியே போட்டேன். இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம் போடுறதுக்கு. வடை சுடுறதுக்கு இஞ்சையும் வெள்ளைப்பூட்டையும் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் குட்டி குட்டியாக. அது மாதிரி பச்சை கொச்சிக்காயையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம தேவையான அளவுக்கு போட வேண்டியதான் எல்லாத்தையும். நம்ம பருப்பு வடை சுடுற மாதிரி தான் இதையும் சுடுறது. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா தண்ணி விடாது. இப்போ கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட சேர்த்து உப்பும் போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க, கூட போட்டுறாம. இப்போ மரவள்ளிக்கிழங்கு சீசன்ன்றதால எல்லா அளவும் கிடைக்கும். இப்போ பெருங்காயம் போட்டிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இது செய்து சாப்பிட. சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு நான் வறுத்த அரிசி மாவு போட்டிருக்கிறேன். ஒரு 50 கிராம் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் திரும்பவும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ செஞ்சு பார்த்துட்டு ஒரேடியாக கொட்டாதீங்க. சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் இடித்து போட்டிருக்கிறேன் நறுவுரலாக. நீங்கள் முழுசாகவும் போடலாம். நான் இடித்து போட்டு போட்டேன் நான் வாசத்துக்காக. போட்டுட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் நான் போட்ட அரிசிமா சரியாக இருந்தது. உங்களுக்கு தண்ணி அரைக்கிற மாதிரி தோணுன்னா நீங்கள் இந்த டைமில் பார்த்து திரும்பவும் போட்டுக்கொள்ளலாம். குடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அளவாக இருந்தது. இப்போ அடுப்பில் பொரிக்கிற சட்டி ஒன்றை வச்சு ஒயிலை விட்டுட்டு ஒயில் சூடாகிட்டான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாவை போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, ஒயில் நல்லா சூடாகிட்டுது. இப்போ வடையை தட்டி தட்டி போட வேண்டியதான். நம்ம பருப்பு வடை எப்படி தட்டி தட்டி போடுவோமோ அதே ஷேப்பில் அதே மாதிரி தட்டி போடலாம். இல்லை உங்களுக்கு உருண்டையாக வேணும்னா உருண்டையாகவும் போடலாம். இந்த ரெசிபி வந்து நான் ஒரு 22 23 வருஷத்துக்கு முதல் விநாயகர் வித்தியாலயத்தில் பெரியகலாட்டில் ஒரு ஆள் வந்து படிப்பிச்சவர் மட்டக்களப்பில் இருந்து. எனக்கு ஒரு பேர் தெரியலை, ஞாபகம் இல்லை. நல்லா தடித்த ஒரு ஆள் தான் அவர். அந்த ரெசிபி தான் இது. அதுக்கு இத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் நிறைய தடவை செஞ்சிருக்கிறேன். ஆனால் அதை உங்களுக்கும் அந்த ரெசிபியை செய்து காட்டுறேன். என்னோட வந்தாக்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கிளாஸுக்கு இந்த வடை செஞ்சோமா இல்லையாண்டு. சப்ஸ்கிரைபரில் இருக்கிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. பாருங்கள், வடை பொரிஞ்சிட்டது. ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உள்ளுக்கு அவியும். நாங்கள் படிக்கக்குள்ள அரிசி மாவு தான் போட்டு செஞ்சோம். இப்போ நிறைய பேர் பருப்பு வடை பருப்பு போட்டும் செய்கிறாங்க. நீங்கள் அப்படியும் செய்து பார்க்கலாம். நல்லா வடை கலரில் வந்துட்டுது. இதுதான் இதில் பதம். இந்த நேரத்தில் நீங்கள் இறக்கி எடுத்தீங்கன்னா சரி, நல்லா ஒயிலை வடிச்சுட்டு இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க. அப்போ எண்ணெயெல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். இப்படி எல்லா வடையையும் செய்து போட்டு காட்டுறேன். இந்த குளிரான நேரத்தில் இந்த மொறுமொறுப்பான வடையையும் செய்து டீயும் போட்டு சாப்பிட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மழை வெள்ளத்தில் வெளியில் போகாமல் எல்லாரும் சேஃப்டியாக இருந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.